எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். நான் மக்காச்சோள காட்டுக்கு தண்ணி பாய்ச்சிருக்கேன். உள்ளே வந்து பார்த்தா ஆத்தாடி ஆத்தா என்ன பண்ணி வச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த பன்னி பயவுலக ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வந்து அடித்து துவம்சம் பண்ணிட்டு போயிடுச்சுங்க. அந்த லைட்டாக அப்போ தண்ணி பாய்ச்சினதுக்கு வந்து இங்கே பாருங்க, எம்புட்டு உடச்சி போயிடுச்சு. நீ இருக்கிறதெல்லாம் காலி பண்ணிடு. சுற்றி கம்பி கட்டினாலும் தப்பி வந்துருச்சுங்க. நைட்டு வேட்டு போடணும். இந்த வட்டம் ஏகப்பட்ட மொக்கச்சோளத்தெல்லாம் காலி பண்ணிருச்சு. நம்மது பக்கத்தில் இருக்கும்போது பாருங்க, இது மாதிரி குடஞ்சி போயிடுச்சு. அந்த குண்டுலேயே அப்படி போயிடுச்சு. அப்புறம் இன்னொரு பக்கம் இந்த அந்த பக்கம் பாருங்க, ரெண்டு கிட்டத்தட்ட ஒரு அரை பாத்தி காலி பண்ணிருச்சுங்க. ஒன்றும் பண்ண முடியாது. வேட்டு போட்டால் தான் சரி. நைட் நைட்டு வந்து வேட்டை போடணுங்க. இல்லாட்டி இருக்கிறதெல்லாம் காலி பண்ணிடும். ஏதோ சுற்றி கொஞ்சம் கட்டியிருக்கனால ஒன்றும் வரல இந்த ரெண்டு நாள். இன்றைக்கி தண்ணி பாயுது. இன்றைக்கி நைட்டு கண்டிப்பாக வந்தாலும் வரலாம். சரி வாங்க, நானும் குளிச்சுட்டு நம்ம ஆடு பற்றி கட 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 கடன்னு கிளம்ப ஆரம்பிப்போமா? என்னாச்சு, நீ கிறுக்கு பிடிச்சிச்சா? வரும்போதே சாமியாடுற கண்ணு பையே. ஹா ஹா ஹா, நாய் தான் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த நாய் தான் கடிச்சே பிடிச்சி. அந்த நாய் தான் நம்ம பயவில் மைக்கில் கடிச்சே பிடிச்சி. மைக்கில் முட்டையை விட்டேன், அதுவும் கடிச்சே பிடிச்சி. போடா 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 போடுறா போடுறா போடு உம்சை தா உம்சை போடு. ஏய் போடு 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 போடு. டாமி டாமி இரு, உனக்கு அடி இருக்கு. மைக்கில் கடிச்சா விட்ட டாமி, பார்த்துக்கிறேன் உன்னை. ஏய் இந்த மோ தண்ணி குடிக்காத மாதிரியே ரவிக்கிறீங்க. முடியா வாடா பொழுதுனே இப்போ போகிறேன். ஒடியா பொழுதுனே வா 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 வா. உய் கைப்பால் எங்கே போகிறா? ஏ அங்கிட்ட நாயை பார்த்து போறியா? அது நாய் இல்லை, நரி நினச்சிட்டாளா? அது நாயிடி. திரும்ப நிறைய எது நாய் இருந்துல எல்லாத்தையும் விட்டு விரட்டிக்கிட்டே போகிறா. அது பாட்டு போட்டு விடு, அதுக்கு பின்னாடியே போய்க்கிருக்கு. திரும்ப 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 திரும்ப. என்ன வரீங்களா தாயும் பிள்ளையும்? இல்லை வீட்டுக்கு போகிறீங்களா? போகிறேன்னா போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு பார்க்குறீங்க, ரெண்டு பார்த்துட்டே வாங்க. நீ வாங்கடா போங்கடா. நேற்று சாயந்தரம் மழை வரும் மழை வரும்னு பார்த்தா கடைசியில் மழையே வரலங்க. எனக்கு தெரிஞ்சு மழை வர மாதிரி நம்பிக்கை குறைஞ்சு கொண்டே இருக்குது. இருந்தாலும் நம்பிக்கை விடாமல் இருப்போம். ஏன்னா இது ஒரு ஒரு மாதத்தில் தண்ணி குறைஞ்சிரும். இந்த தண்ணி குறைஞ்சாலும் வீட்டு தண்ணியை குடிக்க விட்டுறலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரச்சனை என்னென்னா புல் வளரணும். மழை வந்தால் தான் புல் வளர்ந்தா லைட்டு, இல்லாட்டி பஞ்சம் தாங்க. ஆடி மாதத்தில் கூட மழை பெய்யாது. இப்படி வேணா இது சம்மந்தம் இல்லாமல் காற்று அடிக்குது. காற்று கொஞ்சம் மாற்றி அடித்தாலே மழை வராதுன்னு சொல்கிறாங்க செம்பிளாட்டுக்காரங்க, கடமாட்டுக்காரங்க. பழைய பஞ்சம் வரும்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் வந்துச்சுன்னா ரொம்ப சிரமங்க. ஏன்னா ஏகப்பட்ட ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஏகப்பட்ட வெள்ளாடெலாம் விற்றுட்டாங்க. ஏன்னா அந்த பஞ்சத்தில் அதை இழுக்க முடியலன்ட்டு சில பேர் ஊர் விட்டு ராம்நாடுக்கெலாம் போயிட்டாங்க. இங்கேருந்து நிறைய பேர்லாம் ராம்நாடு போயிட்டாங்க. அதே மாதிரி பஞ்சம் வரப்போகுதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு மழை பெஞ்சுன்னா மாறும். ரெண்டு மழை பெய்யணுங்க ஒன்றுக்கு. இதுக்கு முன்னாடி ஏழு வருஷம் பஞ்சத்தில் எங்கள் ஊருக்காரங்க செம்பிளாட்டுக்காரங்க என்ன பண்ணாங்கன்னா, ராம்நாட்டுக்காரங்களாம் அவங்கவுங்க ஊருக்கு ராம்நாட்டுக்கு போயிட்டாங்க. எங்கள் ஊர் செம்பிளாட்டுக்காரங்க என்ன பண்ணாங்கன்னா, இங்கேருந்து சிட்டிக்குள்ளே ஒரு பத்து கிலோமீட்ரு, ஒரு சிட்டி வந்து ஒரு இருபது கிலோமீட்ரு அந்த ஏரியாவில் மட்டும் அந்த ஏழு வருஷத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதம் மாதம் ஒரு மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சான். அது பக்கத்தில் இருக்க கிராமத்தில் மட்டும் போய் அப்படியே ஆடெல்லாம் கொண்டு போய் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷத்தில் மூணு வருஷம் அங்கே இருந்தாங்களாம். மீ நாலு வருஷம் அப்படி அங்கங்கே ஒரு ஒரு ஊரில் போயிட்டு கடைசியாக ஏழாவது வருஷம் இங்கே வந்தாங்களாம். மழை அந்த பெய்கிற டயத்தில் மழை வந்து கம்மா போயிருந்தா சரி இங்கே பற்றி கேட்டாங்க. எல்லாருமே புலம்பெயர்ந்து அப்படியே ஒவ்வொரு ஒரு ஊருக்கு போய்கிட்டே இருக்காங்க. ஏன்னா பஞ்சத்தில் சமாளிக்க முடியாதுங்க.
நம்மளும் ஒரு கட்டத்தில் இப்படி தான் போய் ஆகணும் போல். அதனால தான் நேற்றே கேட்டேன், ஏதாவது சொல்லுங்கள், யாராவது தெரிஞ்ச மலைங்காடு எது இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா மலையில் கூட நம்ம பசங்களை ஏற்றிடலாம். ஏன்னா மழை இருந்தால் கொஞ்சம் மழை பெய்யும், ஏன்னா தண்ணி கொஞ்சம் சிரமந்தான். நானும் அதுக்கு தான் யோசித்துக்கு இருக்கேன். என் மூளைக்குள்ள அதுதான் ஓடிக்கிருக்கு. பசங்களை இப்படியே சமாளிக்க முடியாது, ஏன்னா ரொம்ப கஷ்டம். கம்மா பெருகுனாலும் ரொம்ப கஷ்டம், கம்மா பெருகலாட்டி கஷ்டம் தான் இந்த ஏரியா, நான் இருக்க ஏரியா. அதுக்கு தான் வேறு பிளான் எதுவும் யோசித்துக்கு இருக்கேன். அது ஏதாவது ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிருது என்னக்கிட்ட நல்லது. என்ன கருவாச்சி மட்டும்தான் வர்றா, மீதி இருக்க ஆடக்கானா இங்கிட்டு குட்டியம்மா வர்றா. பாதி வரல எங்கிட்டு போயிட்டேன் எங்கிட்டு போயிட்டேன் எல்லாம் தெரியலையே, அந்த வழியில் ஓடி போயிட்டாங்க போல. அது என்னடாண்டா ரெண்டு பேரும் கருவாச்சியும் குட்டிமாவை கத்திக்கிருக்கு, நீங்கள் என்னடாண்டா இங்கிட்டு நெத்து பறிக்கிறீங்க, நீ நீ வாடு போ, நான் தான் பாட்டுக்கு வேலை பார்த்து விட்டுறீங்க. நெத்து எப்போ பார்த்தாலும் நெத்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். எல்லாம் நெத்து சீசனை முடிஞ்சு வச்சு. ஆனால் அவன் கேட்க மாட்டேங்குது. எனக்கா டைனோசரு ஸ்கைஃபாலு மூணு நாள் நல்லா பிரியாணி சாப்பிட்டீங்களே, நீ வாங்க, நீ காஞ்ச பொழுது தான் உங்களுக்கு எல்லாம் தண்ணி சோறு போடுறேன். நீ தண்ணி சோறு நானும் தண்ணி சோறு, எல்லாம் வாட்டர் பிரியாணி தான் வாங்க. அண்டே முதல் உனக்கு தான் பெஸ்ட்டு பிரியாணி இப்படி வாட்டர் பிரியாணி ஓட்டம் பிடிக்கிற நீ. ஏய் ஓ காஞ்ச புழுதான் எங்கே போனாலும் எத்தனை மரம் போனாலும் உங்களுக்கு நெத்து கிடைக்காது உங்களுக்கு. ஏறு வரேன் ஏறு வரேன். ஆ எப்படி போய் எப்படி மாட்டிக்கிட்ட? ம் எங்கேயோ கால் மாட்டிக்கிச்சே, அதான் பார்க்குறேன். இந்த இந்த இரு வரேன் இரு வரேன் இரு வரேன். எந்திரி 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 ஓடி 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 வா வா. நண்டு நண்டு, நேற்று காற்று அடித்ததுக்கு நெத்து நல்லா முறுக்கு சாப்பிட்ருக்கீங்க. நெத்து இங்கேயே எப்படி கிடக்குன்னா பக்கத்தூரில் எம்பிட்டு நெத்து கிடக்குமா? ஆனால் நம்ம போகலங்க. நம்ம எங்கிட்டிருந்து இவங்க பசங்களை வெயிலில் போகிறதுனால நானும் போகல. பார்ப்போம், கடைசியாக ஒரே ஒரு தடவை மட்டும் போயிட்டு அதோட ஃபினிஷிங்க. ஏன்னா அந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இருந்தாலும் என்ன செய்ய, நமக்கும் டைம் கிடைக்கல. நம்ம பசங்க நேரம் அந்த மரத்துக்கு போகிறான், எங்கள் நெத்து கிடக்கும்ட்டு. இவங்க ஆடு இது வர மாட்டேங்குது. பாதி உருப்படி வந்திருக்கு, பாதி அங்கேயே நின்று அசைவனாண்டுதே, வர மாட்டேங்குதே. என்ன நடக்க மாட்டேங்க. நேற்று அடித்த காற்றுக்கு நெத்து அம்பிட்டு கிடக்கு. நெத்தை தின்ட்டு பெசாமல் இங்கிட்டு கெராயை கடிப்பீங்களான்ட்டு நகை அப்படியே நகர்றாங்களே, மாட்டேன்றாங்களே. நெத்து நிறையா கிடக்குங்க இன்னைக்கு என்னமோ அடித்த காற்றுக்கு. முடியாவா வாண்டுக்கலாம் நீங்கள் முடியா. உய் இந்த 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 ஆடு தான் உங்களை பார்த்தாலே பயப்படு. ஓய் இந்த கருப்பாடு ஏய் ஒரு ஆட்டோகிராஃப் போட்டு அப்படி வச்சு ஒரு மகனே உர்றா முன்னாடி போடா, உர்ற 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 ஓடி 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 ஓடு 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 வா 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 விட்டு போகிறேன். ஒரு நெத்து கிடைக்காம போக போகிறீங்க உங்களுக்கு. நீங்கள் அண்ணன் நடா போட்டுக்கிறீங்க, அண்ணன் நடா போட்டாலே நெத்து கிடைக்காது. ஓடு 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 நில்லுங்க, நெத்து வேணான்னு தான் இல்லைங்க, நல்லா நில்லுங்க. இன்னைக்கு நெத்து கிடைக்காம போகுது. ஆக்சுவலி இந்தா நெத்து என்ன எல்லோரும் நல்லா மெட்டு பண்ணுறீங்க, நெத்துன்னே வேணான்றீங்களே. இந்தா மோந்து பார்க்கக்கூடாது, தின்னு கடுக்கு முடுக்குன்னு. வா வா வாங்க போவா, வேணாமா நேற்று பாடுறா போகிறதான் போகிறீங்க. வாங்க அந்த மரத்துக்கு போவோம், ஓடியே வாங்க. போயிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு ஓடியாருவா. ரெண்டு நெத்து தின்னதுக்கு அதுக்கு கொடி கிடி அந்த பழைய புல்லுலேருந்து எல்லாத்தையும் கடிக்கிறாங்க. கடிக்க விட்டு அப்படியே அந்த மரத்தை போய் பார்க்க வைப்போம். நிறைய நெத்து கிடக்குங்க. சரசு நல்லா கொடியை கடிக்கிற போல கடி, கொடியை கடிச்ச ஓத்து நப்பிரு. ஆ கடி கடி. குட்டியம்மா நல்லா நில்லுங்க. நல்லா நில்லுங்க. சாயந்தரம் உங்களுக்கு சீமையிலேருந்து சீமை புல்லு கொண்டு வரேன். குட்டியம்மா குட்டியம்மா நீங்கள் நெத்து கிடக்கு நெத்தையும் திங்க மாட்டேனாங்க. இல்லாட்டி இந்த நெத்தை திண்டா ரெண்டு மூணு கொடி டைனோசர் நல்லா கொடியை பிடிச்சி கடிக்குதுங்க. அப்படியே கடிக்கணும். இல்லாட்டி இந்த அந்த கொடி கிடக்கு, ஏகப்பட்ட கொடி இருக்குது, கடிக்கலாம் நிற்கிறாங்க. இன்னும் சாயந்தரம் நேற்றாவது மழை வந்துச்சு, விட்டு போச்சா சார் நல்லா இறங்குச்சுங்க. நான் கூட சுட்டு ஊற்றி சட்ட சட்டன்னு ஒரு வீட்டுக்கு போட்ட இதில் மழை வரும்னு நினச்சேன். கடைசியில் ஏமாச்சி போச்சே. எனக்கு தெரிஞ்சு மழை கஷ்டங்க. நேற்றாவது மேகம் இருந்துச்சு, நீங்கள் மேகமில்ல வருங்க, ஒரே இதாக பாலைவனமாகி போச்சே, மேகம் இல்லாமல் வானமெல்லாம். ஒரு வழியாக நம்ம கெடாவோட கயிறை கண்டுபிடிச்சாச்சுங்க. எங்கே கிடச்சிருந்தா அங்கிட்டு கிடஞ்சி முள்ளுக்குள்ளே. இப்போ தான் கண்டுபிடிச்சேன். ரெண்டு நாள் இங்கே தான் கிடந்திருக்கு. நான் கூட மிஸ் ஆயிடுச்சுன்னு நினச்சேன். அவன் அவனுக்கு வேறு கயிறு போட்டு, எந்த கயிறு போட்டாலும் அத்து புரியாது. கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கயிறுங்க. நேற்று வேறு கயிறு போட்டு அத்துக்கு வேறு விட்டு ஓடி போயிட்டான். நல்ல எப்படியும் ஆள் பார்த்து பிடிச்சி வச்சிட்டாங்க. இல்லாட்டினா எங்கிட்ட ஓடி இருப்பான். பூச்சை நேற்றுலாம் வட்ட வட்ட சுற்றுனீங்க பூச்சை. நீ என்ன பூச்சை பட் நெத்து கடைக்க விட்டு அதுவும் நாட்டுக்காய், இதெல்லாம் சத்தான காய். நீங்கள் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? ஏய் தென்னாட்டு மகளே, இதை தின்றுறீங்க. தின்ட்டு நாளை பின்ன கழிச்சு மிக்சி அரைச்சிக்கலாம், என்ன ஆசை போட்டுக்கலாம், வவுத்துக்குள்ளே வச்சுக்கோங்க. அங்கே ஒரு ஓரத்தில் என் வீட்டுக்கு நத்து கிடக்குங்க. அங்கே வருங்க. சொன்னால் நம்ப மாட்டேங்க. நல்லா சக்தி உள்ள காய், ப்ரோட்டீன், நல்லா ஹார்லிக்ஸ் போன் பீட்டு எல்லாம் சாப்பிட்டு. இந்தா பூச்சை பூச்சை இந்தா பூச்சை அடிச்சு முடிச்சுட்டு வவுத்துக்குள்ளே ஒரு மூளை வச்சு இந்தா பூச்சை. என்ன பூச்சை மூந்து பார்க்குறவர். ஆ கடிக்கிறாப்பா ஏதோ. ஆ அவ்வளோதான், போதும் போதும். எதுக்கு இங்கே தானே கிடக்க போகுது. செம்பிளாடு வந்து பிரிச்சு மேலே போகுது. இந்தா இந்தா ஸ்கைபால் நீ அதை வந்துட்டான். இந்தா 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 இங்கே பாரு, இந்தா இருக்கிற நேற்று இந்தா இந்தா கடிக்கிறா. ஏதோ ஒரு பத்து நத்து நாலு நத்து கடிச்சாலே கொஞ்சம் செனக்குட்டியாக இருப்ப, கொஞ்சம் நல்லா சத்து பிடிக்கும். ஒரு போங்க, தண்ணியாக குடிச்சிட்டு அப்புறம் போய் வந்து நல்லா நல்லா போய் படுங்க. நம்மளும் போய் சாப்பிடணும், பசிக்க ஆரம்பிச்சிருச்சு எனக்கும். வெயிலுக்கு அதுக்கு ஒரு ரூபாய் வர மாட்டேன்றாங்க. வெயில தண்ணிக்கு விட்டு ஒரே இதாக படுக்க போகலான்னு பார்க்குறோம். எந்த ஆடும் அசைய மாட்டேங்குது வெயிலுக்கு. நேரத்தில் நெத்த தின்ட்டாங்க, ஏதோ அரை வாரம் நம்பிடுச்சு. தண்ணியை குடிச்சா போதுன்னு பார்க்குறேன், நிற்க மாட்டேன், வர மாட்டேன்றாங்க. நடங்க, அப்படியே தூக்கத்துலேயே நடக்கிறீங்களே. ஆ தண்ணி குடிக்கணும்ட்டு ஆசையே கிடையாது, தாகம் எடுக்கலையா? முதல்ல தண்ணிட்ட ஓடுவீங்களா விழுந்து விழுந்து. நீ சீக்கிரம் வர்றதுனால தண்ணி யாருக்கும் வேணாம்னு நினைக்கிறாங்களோ தெரில. ஏன்னா மணி ஒரு மணி தான் ஆகுது, எப்பயும் ரெண்டு மணிக்கு விடுவோம். ஆனால் மேய்ஞ்சிட்டாங்க, ஏதோ நெத்துக்கு மேய்ஞ்சிட்டாங்க, கொடியை கடிச்சிட்டாங்க. தண்ணியை குடிச்சு நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு தூக்கத்தை போட வைக்கணும் பசங்க எல்லாத்தையும். ரெண்டு ஊரே ஒரு பாதையில் போனாலும் நீயும் ஒரு பாதையில் போய்க்கிருப்ப. திரும்ப பைபாஸ் எங்கே இருக்குது, நீ எங்கே போய்க்கிருக்க? ஆ திரும்ப இங்கிட்டு திரும்ப போ, போய் தண்ணியை குடிங்க போங்க. சூடு இல்லாமல் இருக்கு ஓடு. ஆ நில்லு நில்லு நின்று போ. உனச்சே தண்ணி வேணாமா உனக்கு? தண்ணி வேணாமாடா வெள்ள மாட்டா. தண்ணி வேணாமா? தண்ணி குடிறியா? ம் வேணாமா, வேணாட்டிரு. ஓய் கருவச்சி மகளே எங்கே வைக்கிருக்க? ஹை தண்ணி எங்கே இருக்குது, நீ எங்கே வைக்கிருக்க? ரெண்டு குடிப்பியா? எங்கெங்கே வைக்கிருக்க வரேன்? ஆ இங்கே பாருங்க, எத்த தண்டி மீனுண்டு, சரியான மீன். எத்த தண்டி எனக்கு தெரிஞ்சு நேற்று தான் செத்து கிடக்கு நினைக்கிறேன். சரியான மீனுங்க. சரி ஆத்தா தொப்புண்டுது. ஒய் இந்தா பலூனே வீட்டுக்கு மீன் குழம்பு எடுத்து போறியா? இந்தா பலூன் இந்தா இங்கே ஒரு விழுக போகுது. ஆத்தடி ஆத்தா செதஞ்சு போச்சு, தண்ணிக்குள்ளேயே இதாக போச்சு. எத்தி போட்டு வா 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 போய் ரெஸ்ட் எடுங்க. ம் தண்ணி குடிச்சாச்சு. என்ன அப்பா இந்த தண்ணி மீன் செத்த வாடகை தண்ணியே குடிக்க மாட்டேன்றாங்க. அம்புட்டு மீன் செத்து கிடக்குங்க. என்னைக்கு மீன் பிடிக்கிறாங்களோ அன்றைக்கி வரைக்கும் தண்ணி எல்லாம் மோசமாக இருக்குது. இப்படி ஓடு ஓடு ஓடு. ஆத்தாடி ஆத்தா வெயில் வேலை இவங்க உள்ளேருந்து இந்த முள்ளுக்குள்ளேருந்து கொண்டு வர பெரும்பாடு எல்லாம் போய் நின்றுக்குச்சுங்க. முள்ளுக்குள்ளே வெயிலுக்கு மேய மாட்டேன்னு நின்றுக்குச்சு. இவங்களை வெளியேற்றுற கூட தேர திரு தேர இழுத்த மாதிரி ஆகி போச்சுங்க. எப்படி ஒரு வழியாக எடுத்தாச்சு. நான் போய் சாப்பிட்ணும். சரியான பசி இன்னைக்கு. எப்படா போய் தண்ணி குடிப்பேன் எனக்கு இருக்கேன். சரி ஆத்தா அண்டே எப்போ என்ன உசுறு எடுக்கணுமோ அப்போல்லாம் கரெக்டாக உசுறு எடுத்து போடுற நீயும் உங்கள் அம்மா ஸ்கைபாலு. ஏய் கருவச்சி மலை ஓடி தண்ணி தாக எடுத்துக்கிருக்கு. உன்னை பிடிச்சி கடிச்சு வச்சிருக்கேன் பார்த்துக்க மூக்க. ஓடு அவன்கிட்ட ஓடு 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 ஓடு. என்ன சார் என்ன வெயில பிரியாணி சாப்பிட்றியா? போவையா போய் நல்லா இல்லை ஓடு ஓடு. இன்னும் இங்கே தான் நடந்துக்க இருக்கு பாண்டே. இந்த வரேன்டா. போவையா வெயிலில் கொளுத்திக்கு வெயில் நேற்று இன்றைக்கும் நில்லு நல்லா நில்லு. என்ன சார் நான் வரேன். நீ இன்னும் நடந்துக்கிட்டே இருக்கியா? சரி போ போ போயாப்பில் போயாப்பில் போ போ போ. ஒரு வழியாக வந்தாச்சு. எங்கிட்டோ நம்ம குட்டியம்மா கத்திக்கு இருக்கா என்னன்னு தெரில. ஈன்ற ஈனம் போகிற மாதிரி சத்தம் கேட்குது. தனியாக முள்ளுக்குள்ளே போயிட்டாலே கூறுகட்டாப்ப. என்ன குட்டியம்மா எங்கே போயிருக்க? ஆ கொட்டாய் விட்டுக்கு இருக்கா? எனக்கு தெரிஞ்ச அப்படித்தான் தெரியுது. ஏய் ஆத்தை குட்டி போட்டாங்க. என்னடா நான் பார்க்குறேன் தனியாக எங்கேருந்து எங்க ஏ குட்டி போட்டியா? ஏய் ஆத்து சோப்பா இருங்க வரேன். இரு வரேன் வரேன் அத்தை இரு வரேன் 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 இரு வரேன் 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 வரேன். நல்ல இடத்த பார்த்து போட்டுவோம். ஆ ஓடியா ஓடியா இங்கிட்டு வா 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 இப்படியே நிழலு போ ஓடி வா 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 ஓடியா இந்தா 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 குட்டியா பாரு. திருப்பி போ ஓடியா வா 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 வா. ம் சரி சரி ஓடியா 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 வா குட்டியாம்மா இந்தா ஓடியா ஓடியா வா வா. குட்டி இங்கே இருக்கு. அங்கே விட்டுட்டு என்ன பண்ண போகிற? இங்கிட்டு வா. நல்ல நல்லாத இடத்துல பார்த்து போட்டு விட்டேன். நீ பண்ணுற வேலை இருக்கே. எங்கிட்ட நம்ம மூலிக்காத எனக்கா குட்டியை போட்டிருக்கு. பொட்டை குட்டி போட்டிருக்கா. குட்டி நல்லா இருக்கான்னு தெரில. கரை குட்டியா என்னன்னு ஒன்றும் கண்டுபிடிக்கல. வா ஓடியா குட்டியம்மா என்ன போ ஓடியா வா அங்கிட்டு ஓடியா வா. அது நல்லா நல்லா நேற்று வரமாட்டாளே எந்திரிச்சு வரமாட்டேன். நீ வர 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 வர. ம் பாரு எந்திரிச்சு பாரு எந்திரிச்சு பாரு பாரு எந்திரி உன் பிள்ளை தான். எந்திரி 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 கத்து. ம் சரி சரி. பால் போதுமா? பால் நல்லா குடிச்சிட்டா பரவாயில்லைங்க. வெடிப்பாக இருக்கா பால் குடிச்சிட்டா. எங்கிட்டோ மூலிக்குட்டி நம்ம மூலிக்காதாயிடுச்சு. ஸ்கைபாலுக்கு ஒரு கொள்ளு பேத்தி. நீயும் பிள்ளை பத்துட்டு நீயே ஒரு பிள்ளை உனக்கு ஒரு பிள்ளையா? வா ஓடியா வா போவோம் நிழலுக்கு போவோம். ஓடியா கொஞ்சம் நல்லா கொஞ்சம்.
எப்படியோ ஒரு வழியாக நல்லா பால் குடிச்சிச்சுங்க நம்ம குட்டி. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. பாலை நல்லா குடிக்கிறா. பால் தான் கொஞ்சம் பத்தாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தலையத்து வரியா குட்டி குறமாத்த குட்டியாக நானும் பயந்தேன். ஆனால் மூலி குட்டி போட்டிருக்கா. முடியா வா முடியா முடியா. இப்போ தான் பிள்ளைய பார்த்துருக்கா. பால் நல்லா குடிக்கணுங்க. நான் அம் வீட்டிலேருந்து ஆள் வர சொல்லியிருக்கேன். அன்றைக்கி மாதிரி கட்டப்பையில் கொண்டு போயிடுவோம். ஏன்னா வெயில் தாங்காது. முடியா வா முடியா முடியா முடியா. இந்தா இந்தா வாடி. ஆத்தே மொத்தம் வரமாட்டேன். ஏன்னா அவளுக்கு சொரணம் இல்லை, ரொம்ப எனர்ஜி எல்லாம் போயிடுச்சு. ஓடியா வா வா ஓடி இருந்தா அங்கிட்டு போ. ஓடியா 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 ஓடியா. இந்த அந்த பிள்ளைய கொண்டு போய் கடத்தி போகிறேன். பிள்ளைய கடத்தி போகிறேன் பாரு. ஆத்தே கடத்தி போகிறேன் கடத்தி போகிறேன் கடத்தி போகிறேன் பிள்ளைய கடத்தி போகிறேன். ஆ ஓடியா ஓடியா வா வா வரமாட்டேன்றா. ஆமாம் இங்கிட்டே நின்றேன்னா எப்படி பாலாவது குடிந்தா குடி குடி நில்லு நில்லு நில்லு. இரு வரேன் இரு வரேன் நல்லா நின்றுக்க. கொஞ்சம் கொஞ்சம் பிள்ளைய மொதல் கொஞ்சம் நல்லா அப்படியே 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 ஸ்கை பால் பேத்தினா கரெக்டாக இருக்கா. அதில் ஸ்பீடாக இருக்க பால் குடிக்கிறதுல பரவாயில்ல. இந்தா இந்த காம்பளையும் குடி. விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. பரவாயில்ல, என்கிட்ட காம்பில் பால் குடிச்சு பழகிட்டா காப்பாற்றிடலாம். உன்னை எப்படியாவது காப்பாற்றிடுவோம், அவ்வளோதான் போதும். வாரு நிற்கிது, இப்பயே நின்றுச்சு. விழுந்து ஒரு நிமிஷம் அவ்வளோ எந்திரிச்சு பாலை குடிச்சிச்சுங்க. குட்டியம்மா அப்படியே பிள்ளைய பார்க்க விட்டேன். ஏன்னா குட்டியம்மா மொதல் பிள்ளை நம்ப வைக்கணும், அதான் முக்கியம். பால் குடிக்கிறதா அடுத்து பிள்ளை அப்படி நக்க ஆரம்பிச்சிட்டா. எங்கிட்ட பிள்ளைய பார்த்துட்டாங்க. ஸ்கை பால் கொள்ளு கொள்ளு பேத்தி பிறந்துருச்சு. நம்ம கபாலி அப்பனா ஆகிட்டான், இப்போ அம்மா ஆகிட்டான். பரவாயில்ல, நமக்கு வீட்டில் ஒரு பேத்தி வந்துருச்சு. ஓடியா ஓடியா வா வர்றியா என்ன? நான் போகிறேன், பிள்ளைய கடத்தி போகிறேன் போ. நீ வரமாட்டேன்ற, நிழலுக்கு வா, வெயிலில் கிடக்கு. ஓடியா போய் கபாலி நின்றா, இங்கே வர்றா நின்றா. போய் கபாலி ஏய் நின்றா, அந்த வழியில் வர்ற கபாலி நீ டேடி ஆகிட்ட. நான் நின்றா. ஓம்புள்ள இல்லை ஓமுச்சே, நீ வேற மோந்து பாரு. ஓம்புள்ள இல்லை ஓம்புள்ளன்னு ஒடியான்ட்டேன் மாமா. சரி வரேன் வரேன், உங்கள் அம்மா கூட்டுக்கு வர்றேன். உங்கள் அம்மா வர மாட்டேன்ற, என்னன்னு தெரில, நடக்க முடியல உங்கள் அம்மாவுக்கு. ஓமுச்சே ஓம்புள்ள இல்லை ஓமுச்சே, ஊற்று பார்த்துக்கிருக்க. வா ஓடியாண்டா வா, மூச்சு கூட விட மாட்டேன்றாளே. ஏய் ஆத்தே குட்டி வேற கத்திக்கு இருக்கு. வா ஓடியா வா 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 இந்தா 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 வா வா இந்தா இந்தா. கத்துதார் புள்ள, இந்தா கத்துதார். ஓடியா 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 இந்தா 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 நிழலுக்கு வா. ஓடியா ஓடியா ஓடி ஓடி ஓடியா. தான் நான் ஆடுற மாட்டேன் ஆடி கிடக்கணும், பாடுற மாட்டேன் பாடி கிடக்கணும். ஓடியா புள்ள கத்துனா மட்டும் ஓடியாடுற. இந்தா இந்தா இருக்கு ஒரு புள்ள. ஆ வா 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 ஓடியா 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 ஓடியா. ம் இப்போ மட்டும் வா, நிழலுக்கு வருவியா? இந்தா ம் கொஞ்சம் இப்போ கொஞ்சங்க சாமி, தாயும் பிள்ளையும் கொஞ்சங்க. பாலை வாரம் பாலை இறக்கிருக்கான். அந்த இறக்கிட்டா மறுபடியும் பாலையும் கொடுத்துருவோம். பரவாயில்ல குட்டிமா எங்கிட்டோம் பாலுன்னு வர்க்கம், பால் வர்க்கமாக இருக்குது. குடிக்கிட்டு நில் நில். ஆ அவ்வளோதான் நின்ட்டேன். பரவாயில்ல. பிள்ளை மேலே படுத்துடா தெரியும் நீ வாட்டுக்கு. பிள்ளை மேலே எதுவும் படுத்துட்டியா? காலு மேலே பிள்ளைய போட்டு அமைக்கிட்டியா? இல்லை இல்லை இல்லை. ஆ பரவாயில்ல பரவாயில்ல. உங்கள் அம்மா ஒன்றும் சேஃப்டியாக தாண்டி வச்சிருக்கா. எங்கிட்ட பரவாயில்ல, அமுக்காம வச்சிருக்கா. பிள்ளைய பத்திரமா வச்சிருக்கேன், நல்லா பத்தியா பத்திரமா பார்த்துக்க. ஏய் மூலி காதா, நீ ஒரு மூலி குட்டி பார்த்துருக்க, பாதி காதை காண மாட்டேன்.
அது காதை எங்கள் அம்மா உள்ளே வச்சுக்கிட்டாளா? காதை காணுமே. ஏன் நல்லா நக்கு பொம்பளை தான் அப்படி பாசம் வச்சுக்க. அம்மிக்கு இருக்கி நீ பாட்டுக்கு பரவாயில்லையே, நல்லா ஒரு ரெண்டே நிமிஷத்தில் நடந்துட்டு இப்போ நிற்க ஆரம்பிச்சிட்ட. பரவாயில்ல, பால் ஒர்க்கா அப்படி ஒரு பால் ஒர்க்காது. இங்கேயும் போகலாம் பிள்ளை, இங்கே தான் இருக்கா. நல்லா கொஞ்சிக்க கொஞ்சிக்க அப்புறம் வீட்டுக்கு போகணும் பிள்ளை, கட்டப்பையில் வச்சு கொண்டு போகணும். நீ முடிஞ்சா போ. பாட்டுக்கு தண்ணி குடிச்சு வரும்போதே நான் நினச்சேங்க அக்கி வந்துச்சு. காலங்காலத்தில் லைட்டு அக்கி வந்துச்சு, ரைட்டு. இப்போ தண்ணி குடிச்சு வரல தண்ணி அக்கி வந்துச்சு. சரி இங்கே சாப்பிடும்போது எப்படி பக்கத்தில் படுப்பான்னு நான் நினச்சேன். கடைசியில் பார்த்தா அவார்டு தனியாக போய் ஒரு மரத்தில் போய் குட்டியை போட்டுட்டாங்க. அப்போ கத்துனா கத்துனோடனே ஓடி போய் பார்த்தேன். ஆனால் குட்டி நான் மூமிச்சுமே டம்முன்னு கீழே விட்டா கழுத்து வளைஞ்சு தான் கிடந்துச்சு. நல்ல விளானா பரவாயில்லைங்க, வெடிப்பாக இருந்துச்சு. நான் கூட என்னடா கரைக்குட்டியாக போட்டான்னு காது இது முடியெல்லாம் நல்லா முளைச்சிருக்கேன், நல்லா கத்துச்சு, பால் குடிச்சிச்சு, நடந்துருச்சு. இன்னும் நம்ம கொஞ்சம் பால் இருக்கும், ரெண்டு நாள் கழிச்சு தான் தெரியும். ஏன்னா அது கொஞ்சம் பலூன் பால் இருக்கும், ஸ்கைஃபால் பால் இருக்கும், இவளும் பால் இருக்கும் மாற்ற இருப்பான். ஏன்னா பைய கொஞ்சம் இதாக இருக்குது. எதுக்கும் நம்ம தீனி கொடுக்கணுங்க. தோட்ட தீனி அதிகமாக போட்டோம்னா சரியாக கொஞ்சம் கொஞ்சமாக தேத்திடலாம். இப்போதைக்கு எப்படியோ பரவாயில்ல, நல்லா இருந்துட்டா. உய் பால்வாடி பலூன், நீ பாட்டி ஆகிட்ட. பலூன் பார்க்குறா, என்னடா ஒத்தையா போனா இப்போ நம்ம ஒரு குட்டியோட வந்துக்கிருக்கா பார்க்குறா. நம்ம மக அவர் கத்திக்கு வரா, நீ பாட்டி ஆகிட்டு பலூன் பா பாட்டி ஆகிட்ட. பலூன் இந்தா பாரு உன் பிள்ளை பேத்திய, இந்தா இந்தா நீ வச்சுக்க, இந்த பேத்தியை வச்சுக்க பாரு. இதாண்டி உன் பேத்தி, மூலிக்காது பேத்தி, பாதி காதை காணுன்னு பார்க்குறியா? ஏத்த ஏத்த முட்டி விடாமா முட்டி விடாமா முட்டி விடுவா. இந்தா இருக்கு இந்தா. ம் பலூனே நீயும் பாட்டி ஆகிட்ட. இந்தா பாலக்குடி. ம் ம் பாலக்குடி பார்த்து எப்படியோ ஒரு வழியா பத்திரமா வச்சுக்க. என்ன உனக்கு இன்னொரு தங்கச்சி பிறந்துட்டாடி. எங்கிட்ட அவர் நம்ம குட்டியை போயின்றப்ப பார்த்துருக்கோங்களே, அவர் ஆடை பார்த்துக்கிட்டாரு. அவர் ஆடு நம்ம ஆடு ஒன்றா சேர்த்து பார்த்துக்கிட்டாரு. நான் வீட்டில் இருந்து அம்மா வந்துருச்சு. அப்போ இல்லை நம்ம மூலிக்காதனுக்கு விழுந்துருக்கு, மூலிக்காதை அவனுக்கு விழுந்ததா அப்படி இருக்கு. முடியா முடியா அந்தா அங்கே போ, அங்கே ஓடி முடியா முடியா அந்த பிள்ளைய பாரு.
புல்லு இருக்கு, போய் தின்னுங்க போய். மஞ்சள் மாத்திரை போட்டு வந்திருக்கேன்.
ஒரு வழியாக நம்ம குட்டியம்மாவும் குட்டியம்மா பிள்ளையும் பைக்கில் போட்டு கட்டப்பையில் வச்சு அம்மா வர வச்சு கொண்டு போயாச்சுங்க.
இந்த வரைக்கும்.
ஏன்னா வெயிலுக்கு தாங்காது, ரொம்ப இதாகவே இருக்கும். எப்படியோ ஒரு வழியாக கத்திக்கிட்டே கொண்டு போயிட்டேன். ஏன்னா இங்கேயே விட்டால் பிள்ளைய மறந்துடுவா, தலையெத்து. அதுக்காகவே பைக்கில் போட்டு அவளையும் சேர்த்துட்டு போய். ஏன்னா வீட்டுக்கு புல் இருக்குது, நல்லா திங்க விட்டு தண்ணி குடிக்க விட்டோம்னா கொஞ்சம் பால் ஊறும். கொண்டு போயாச்சுங்க. எப்படியோ நல்லபடியாக ஈன்னுட்டா. அடுத்து நம்ம குட்டியை தான் நம்ம பாதுகாக்கிற வேலை இருக்குது. ஜிம்பாடி ரெண்டு ஜிம்பாடி மேலே தான் திம்பீங்களா, கீழே இறங்கி திங்க மாட்டீங்களா? மைக்கில் ஒன்று இவங்க ஒன்று. கீழே இறங்கு போடு, அங்கிட்டு போ, நிழலுக்கு போ, ஒரு இறங்கடா மைக்கில், இறடா மைக்கில், நீ இறங்கடா ஜிம்பாடி, நீ ஒரு ஜிம்பாடி, கீழே இறங்கடா. ஆ பாரு, நீ மேய்ஞ்ச மாதிரி தான், அதை இன்றைக்கி மேய விடாது, விரட்டி தான் தெரியுது. இந்த ஏன் கடை இந்த கடை வந்துருச்சுல மூலி கடை, இதுவும் சேர்ந்து கூட்டத்தோட சேர போகுது. இது ஒன்று வர, இது அந்த கோகோ ருப்பி தானே? ஆ இது ஒரு மொழி வா, பரவாயில்லையா, நம்ம பையன் போகணுன்னே கரெக்டாக வந்துட்டானே. இல்லாட்டி பெரிய கடை நேரம் அங்கே போயிருக்குங்க.
ஆனால் கட்டி கூட்டி வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நேற்று தேனி பக்கம் மழை இருக்குண்டா, நம்ம விருதுநகர் பக்கம் தெற்கு நல்லா மழை பெஞ்சிருக்கு. இன்றைக்கி விருதுநகர் பக்கம் மழை இருக்குன்னு சொல்லிட்டுருக்காங்க இனியம்னு. ஆனால் இன்றைக்கி தேனி பக்கம் பொழந்துக்கு இருக்குது. மாற்றி மாற்றி மழை பெய்யுது. இடியம்மனுக்கு இடி விழுகுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், எங்கிட்டலாம் நல்லா தேனி பக்கம் நல்லா மேய்ஞ்சிருக்காங்க. இங்கே இருக்க மழையெல்லாம் காணும். இந்த பக்கம் இருக்க மழை இறங்கியிருக்கு. இன்றைக்காவது மழை வரணும். மழை வந்தால் நல்லாயிருக்கும். சரி நண்பா, இந்த வீடியோ இதோட ஒன்று படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். காரணம் என்னென்னா, நம்ம குட்டிமாவோட பிள்ளையை போய் பார்க்கணும். குட்டிமாவுக்கு பால் இப்போ இருக்குன்னு தெரியல, அதனால் போய் கொஞ்சம் புல் வர கட்டி விடணும். அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருங்க. பிடிக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க. இதே மாதிரி புது பெரிய சந்திப்பா. பாய். புரியா.